Fresh morning விடிவெள்ளி நட்சத்திரங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நம்ம வந்து தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்கிறோம் பழைய நினைவுகளோட எனக்கு கோலங்கள் எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத பற்றி. கோலங்கள்லாம் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதுவும் பெண்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கோலங்கள் ரொம்ப பிடிக்கும். இந்த பழைய நினைவுகளை பற்றி பேசுகிறது, அதாவது கடந்த கால வாழ்க்கையை பற்றி கவலைப்படுறது வேணால் தேவையில்லாத ஒன்றா இருக்கலாங்க. சில பசுமையான நினைவுகள் இருக்கு இல்லையா, அதை நினச்சி பகிர்ந்துக்கும் போது நம்ம வந்து அந்த குழந்தை பருவத்துக்கே போயிட்டு வர்ற ஒரு ஃபீல் இருக்கும். அது இல்லாமல் நம்மையே அறியாமல் நமக்கு வந்து ரொம்ப வயசு கம்மியான மாதிரி ஒரு சந்தோஷமாக ஃபீல் பண்ணுவோம். நம்மளுக்கு ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் நம்ம மனசுக்குள்ளே வருங்க. எவ்வளோ தான் கவலையாக இருந்தாலும் நம்ம கூட படித்த ஸ்கூலில் படித்த பசங்களையோ, நம்ம குழந்தை பருவத்தில் விளையாண்ட அந்த பசங்களையும் பார்க்கும்போது நம்ம உண்மையிலேயே அதையெல்லாம் மறந்து அந்த காலத்துக்கே நம்ம போயிடுவோம். அப்படி மறக்க முடியாத ஒரு காலகட்டம் வந்து ஸ்கூல் டேஸ்ங்க. கிடைக்கும் போது நமக்கு அதை பயன்படுத்திக்க தெரியாது. எப்போதுமே நமக்கு கையில் இருக்கும்போது அதோட அருமை தெரியாது. காலத்தை மாதிரி தாங்க. அந்தந்த அது போயிருச்சுன்னா திரும்ப வராது. குழந்தை பருவமும் அப்படிதாங்க. ஒன்ஸ் போயிருச்சுன்னா நமக்கு திரும்ப கிடைக்காது. என்னதான் நம்ம குழந்தைங்களையெல்லாம் பார்த்து இது பண்ணிக்கிட்டா கூட நம்மளோட காலத்தை ஒவ்வொரு நினைவுலையும் அவங்க பழகிறத பார்க்கும்போது நம்ம காலகட்டத்தில் நம்ம எப்படி வளர்ந்தோம் அப்படிங்கிறது தான் நமக்கு ரொம்ப ஞாபகம் வந்துட்டுருக்கும். அதே மாதிரி இந்த கோலம் கற்றுக்கிட்டதில் வந்து பள்ளி பருவம் வந்து ஸ்கூல் டேஸ் வந்து ரொம்ப மறக்க முடியாத ஒன்றுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படியெல்லாம் ஈஸியான ஒரு இப்போ மாதிரி ஒரு தெருவுக்கு 2 ஸ்கூலெல்லாம் அப்போ கிடையாது. நல்லா 8th வரைக்குமே எப்படியும் 1.5 கிலோமீட்டர் பக்கமாக தான் போய் நடந்து போய் தான் படிச்சுட்டு வந்தோம். 9th 10th பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 4 கிலோமீட்டர் நடக்கணும். 4 கிலோமீட்டர்னால் ஒரு தார் சாலை அப்படி நடக்கிற மாதிரி இருக்காது. தார் சாலை வழியெல்லாம் சுற்றி நடந்தீங்கன்னா ரொம்ப தூரம் ஆகும். ஒரு ஷார்ட்கட்டில் அதுவும் நல்லா தோட்டம் துறவு வயல்வெளியெல்லாம் பார்க்க வேணா ரசிக்கிறதுக்கு வேணால் அழகாக இருக்குங்க. ஒரு மழை காலத்துல எல்லாம் அதில் நடந்து போகும்போது அந்த ஸ்கூலுக்கு நடந்து அந்த யூனிஃபார்மை போட்டுட்டு நடந்து போகும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பேக்கையும் தூக்கிட்டு இப்போ உள்ள மாதிரி அவ்வளோ லக்கேஜ் எல்லாம் தூக்கிட்டு போக மாட்டோம். இருந்தாலும் ஸ்கூலுக்கு மதியத்துக்கு தேவையான தண்ணி, உணவு, அப்புறம் தேவையான நோட்டு புத்தகங்களை எல்லாம் கொண்டுட்டு போகிறதுனால தேவையில்லாத நோட்ஸ் எல்லாம் அப்படி எதுவும் வாங்குறதும் கிடையாது. 5 புக்குன்னா 5 புக்கு தான் வச்சுருப்போம். அதுக்கு மேலே ஒரு புக்கு அது இதெல்லாம் ஒன்றும் பெருசாக நான் வாங்கி படித்ததில்லை. அதனால ரொம்ப தூரம் நடந்து சுமந்து போவோம். வெயில் காலத்தில் இது மாதிரியெல்லாம் இயற்கை வெளிகள் வந்து பார்த்து ரசிக்க ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் இதுவே தனியாக போகும்போது கொஞ்சம் பயமாகவும் இருக்கும். ரொம்ப தூரம் போகணும் இல்லையா, 4 கிலோமீட்டர் நடந்து போய் கரெக்டாக மெயின் ரோட்டில் போய் அந்த ஸ்கூலுக்கு பக்கத்தில் போய் நம்ம ஜாயிண்ட் ஆவோம். அது மாதிரி ஒரு ஷார்ட்கட்டெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு ஒரு 2-3 பேர் சேர்ந்து போவோம். அப்போ நான் படிக்கும்போது பார்த்திங்கன்னா 90s நான் 96 98லேயே ஒரு 10th படிக்கும் போது 2000 அது மாதிரி நான் 10th படிக்கும் போதெல்லாமே அப்போவே ஒரு 60 பிள்ளைங்க ஒரு கிளாஸ்ல படிக்கிறாங்க அப்படின்னா, ஒரு 8த் வரைக்கும் 60 பிள்ளைங்க படிக்கிறாங்கன்னா, அதில 40 பிள்ளைங்க தான் 9த், 10த் வருவாங்க. அதில 20 பிள்ளைங்க தான் +1, +2 வருவாங்க. அதில 10 பிள்ளைங்க தான் காலேஜ் போய் சேருவாங்க. அதுலயும் பிஜி பார்த்தீங்கன்னா, ஒரு 1ஓ 2ஓ அப்படி தான் போவாங்க. அதில தட்டு தவறி போனதில நானும் ஒருத்திங்க. அப்படி அந்த வயல்வெளியில ரொம்ப ஒரு 4 கிலோமீட்டர் நடந்து போய் தான் அப்ப படிக்கணும். படிக்கும் போதெல்லாம் அந்த வீடு நிறைய வீடுகளையெல்லாம் கடந்து போம்போது, அவங்க வீட்டு வாசல்ல போட்டிருக்கிற கோலத்தையெல்லாம் நான் டெய்லி பார்த்துட்டே போவேன். அடுத்த நாள் வந்து அத வரைஞ்செல்லாம் பார்க்கறதில்ல. நேரா அந்த மைண்ட்ல அப்படியே செட் ஆயிருக்கும் அந்த கோலம். அத பார்த்து சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணி அடுத்த நாள் வந்து நான் எங்க வீட்டு வாசல்ல போட்டுருவேன் நானு. இப்போ 9:20க்கு ஸ்கூல்னா நாங்க வீட்லேருந்து ஒரு 8:30 அப்படியெல்லாம் கிளம்பிருவோம். அப்படி கிளம்பும்போது இந்த மழை காலங்கள்ல எல்லாம் அந்த ஸ்கூலுக்கு போறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். வயல்வெளி எல்லாம் தண்ணி இருக்கும். நெல்லு வயல்லாம் ஃபுல்லாவே. அந்த நெல்லு வயல் பூரா நல்ல இடுப்பளவு தண்ணி இருக்குங்க. போ முடியாது. அப்ப ரோடு சுத்தி போகணும். அப்ப போகும்போது இன்னுமே டைம் எடுக்கும் நம்ம ஸ்கூலுக்கு போம்போது. நான் 9த் 10த் படிக்கும்போது, எங்க ஊர்லேருந்து அந்த புஷ்பவனம் அப்படிங்கிற ஊர்லேருந்து செம்போடை அப்படி போகும்போது ஒரு பெரிய மரப்பாலம் இருக்குங்க. அந்த அடுத்த ஊருக்கு கிராஸ் பண்ண ஸ்கூலுக்கு போறதுக்கு கிராஸ் பண்றதுக்கு ஒரு பெரிய மரப்பாலம் இருக்கும். அந்த பாலம் வந்து அப்ப என்ன இருக்குன்னா, மழை காலத்தில வந்து தண்ணி வந்து அந்த ஆத்தோட அளவுக்கு அந்த பாலம் அளவுக்கு பாலமே ரொம்ப ஹைட்ல இருக்கும். அந்த ஆறு நிரம்பிங்க ஆத்தோட தண்ணி மட்டம் வந்து அந்த பாலத்து மேல பிளாச்சு மரத்தில உள்ள பிளாச்சில தான் போட்டிருப்பாங்க. பனை மரத்தோட அந்த இது இருக்கு இல்லையா? மரத்த வெட்டி அதில தான் அந்த பாலம் போட்டிருப்பாங்க. மரப்பாலம் அது. அதில பார்த்தீங்கன்னா, இடையில இடையில அந்த ஆணி ஸ்க்ரூவெல்லாம் கழண்டு போயிட்டு நடுவுல நடுவுல பிளாச்சு இருக்காது. இல்லாட்டியும் நம்ம இப்ப வரிசையா போயிட்டுருக்கோம்னா, பகல்ல பார்க்கும்போது ஒரு கால வைக்கும்போது ஆடும். உடனே மாத்தி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருவோம். நமக்கு நமக்கு தெரியும். அது பிளாக் கலர்ல இருக்கிறது வந்து நமக்கு பிளாச்சு இந்த இடத்துல இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனா, மழை காலத்தில போம்போது ஃபுல்லா மழை தண்ணி வந்து அந்த பாலத்து மேல மூடி இருக்கும். நீங்க நம்ம சைட்ல உள்ள குச்சிய புடிச்சிட்டு போலான்னா, நமக்கு வந்து எட்டாது. ரொம்ப ரொம்ப தூரத்தில இருக்கும். நடுவுல உள்ள பிளாச்சி எல்லாம் காணாம போயிருக்கும். அப்ப நம்ம கைய வச்சா, கை சைட்ல புடிக்கிறதுக்கு கை வச்சோம்னா, அதுவும் ஆடும். கீழ கால வச்சீங்கன்னா, கால் பிளாட்ச் வந்து கீழ உள்ள பாக்க போயிருக்கும். இல்லாட்டி அந்த இடத்துல இருக்காது. காலு பாதி காலு உள்ள போயிரும். பயந்து பயந்து அத ஒரு எப்படி ஒரு 10 நிமிஷம் அது கடகடன்னு ஒரு 2 நிமிஷத்துல, 5 நிமிஷத்துல கடக்கிற பாலமா இருந்துச்சுன்னா, மழை காலத்துல அத கடந்து போகவே 10, 15 நிமிஷம் ஆகும். அதுவே ஆப்போசிட்ல ஒருத்தவங்க சைக்கிள்ல தள்ளிட்டு வந்துட்டாங்கன்னா, நம்ம நின்னு ஒரு பிளாட்ச புடிச்சிட்டு ஓரமா நிக்கணுங்க. பயமா இருக்கும். கீழ விழுந்துருவோம்னு. அது ரொம்ப ரொம்ப ஒரு டேஞ்சரஸா இருந்துச்சு. நான் 10த் படிக்கும்போது அந்த பாலம். அதுலேருந்து ஒருத்தர் நான் மழை காலத்தில நான் ஸ்கூலுக்கு போகும்போதே, அதுலேருந்து அந்த பாலத்துலேருந்து ஒரு பெரியவங்க ஒரு 50 வயசு இருக்கும். அவங்களே விழுந்து இறந்துட்டாங்க. அப்படி இருக்க எங்க ஆசிரியர் சொல்லுவாங்க. "என்னாலேயே வர முடியல. மழை காலத்தில வந்து இடுப்பளவு தண்ணியில நீஞ்சிக்கிட்டு நீ வந்துர்றன்னு." எனக்கு எப்பவுமே இந்த ஸ்கூலுக்கு லீவ் போடுறது புடிக்கவே புடிக்காதுங்க. அது எந்த வேலையா இருக்கட்டும், அதில ஒரு ஒழுங்குமுறை இருக்கணும். பெர்ஃபெக்ஷன் இருக்கணும். அது கரெக்ட்டா லீவ் போடுறது, அந்த செய்யற வேலைய கரெக்ட்டா செய்யணும்னு நான் நெனப்பேன்.
அது மாரி எனக்கு லீவ் போடுறது, எந்த இதுவும் தேவையில்லாம அந்த கட் பண்றது, அந்த யூனிஃபார்ம்னா அத கரெக்ட்டா ஃபாலோ பண்றது, எல்லாமே எனக்கு கரெக்ட்டா இருக்கணுங்க. அந்த டைம் எல்லாம் கரெக்ட்டா ஃபாலோ பண்ணுவேன். அப்ப கடிகாரமே இல்லனாலுமே, அப்புறம் போற போக்குல வந்துருச்சு. அப்ப இல்லனாலுமே அந்த கரெக்ட்டா டைமுக்கு எப்படியோ ரெடியாகி போயிருவேங்க. அப்படி போற வழியில எல்லாம் கோலங்களை எல்லாம் பார்த்து, அப்படி கத்துக்கிட்டு 9த் எல்லாம் முடிச்சு வந்தாச்சுங்க. அப்புறம் நல்லா +1, +2 படிக்கும்போது அந்த பாலத்த ரெடி பண்ணி அழகா இப்போது சிமெண்ட் பாலம் போட்டாங்க. இப்போல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. அந்த 10th வரைக்கும் அப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு போனோம். 10th அடுத்து +1 படிக்கும் போதெல்லாம் வந்தாச்சுங்க. 10த்துக்கே 4 கிலோமீட்டர்னா +1, +2 வந்து கிட்டத்தட்ட 16 கிலோமீட்டர் போகணுங்க எங்களுக்கு. இடையிலலாம் ஸ்கூல் இருந்துச்சுனாலும் அது பெண்களுக்காக உள்ள அந்த ஸ்கூலு அதில் தான் சேர்ப்பாங்க. அதுவுமே ரொம்ப பக்கத்தில் பக்கத்தில் இல்லை, கிட்டத்தட்ட 16 கிலோமீட்டர் தாண்டி தான் அந்த ஸ்கூல் போகணும். அதுக்கு ஒரே ஒரு பேருந்து தாங்க எங்கள் ஊர்லேருந்து இருக்கும். அப்போ ப்ரைவேட் பஸ்ஸு எங்கள் ஊர்லேருந்து இல்லை. கவர்மெண்ட் பஸ் போகணும்னா டைமுக்கு தான் போகும். அந்த டைமுக்கு ஒரே ஒரு பஸ்ஸு, ஒன்று 7:30க்கு, இன்னொன்று 8:20க்கு. அந்த 8:20க்கு பஸ்ஸுனா அந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள எல்லா ஸ்கூல் பிள்ளைங்களும் அங்கே தான் படிப்பாங்க. இப்போது சின்ன கிளாஸ் அங்கே வந்து 1வதுலேருந்து 12வது வரைக்கும் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அந்த பெரிய சில பேர் 1வதுலேருந்தே கொண்டு போய் சேர்த்துருப்பாங்க. சில பேர் வந்து என்னென்னா 10வதுக்கு சேர்த்துருப்பாங்க, 11, 12க்கு சேர்த்துருப்பாங்க. அதே மாதிரி பாய்ஸுக்கும் அதே மாதிரி வேதாரண்யத்தில் ஒரு பெரிய ஸ்கூல் உண்டு. அப்போது அங்கே உள்ள பசங்க எல்லாருமே இத்தனை ஒரு நிறைய புஷ்பவனம், நாலு வேதபதி, பெரிய குத்தகை, அப்படியே தேத்தா, அப்படியே வரிசையாக எல்லா ஊருமே அங்கே தான் வருவாங்க. இப்படி இந்த ஒரே பேருந்து தான் நிறைய ஊர் மக்கள் அப்படியே ஏற்றிட்டு போகணும். இதுவே ஒரு முகூர்த்த நாளாக இருந்துச்சு அப்படின்னா சொல்லவே வேணாங்க. இப்போ எல்லாம் பசங்க காலேஜ் பசங்க எப்படி ஸ்டெப்பில் தொங்கிட்டு போகிறாங்களோ, அது எங்கள் ஊர் ஸ்டார்டிங்லேயே பஸ்ஸை ஸ்டார்ட் பண்ணி ஒரு 3 ஸ்டாப்பிங்லேயே பேக்கோட படியில் தொங்குற மாதிரி தான் இருக்கும். அதுவும் தாவணி பாவாடை சட்டை தாங்க போட்டிருக்கணும். அது ப்ராப்பர் தாவணி பாவாடை சட்டை. இப்போ உள்ள மாதிரி மாடர்னாலாம் அந்த ட்ரெஸ்ஸை போட முடியாது. காட்டனில் அவ்வளோ அழகான ஒரு தாவணி பாவாடை சட்டை. அது இறங்கும் போது பிச்சு அள்ளிட்டு தான் வருவாங்க. நிறைய நாங்களாம் கொஞ்சம் முன்னாடி ஏறுறதுனால கொஞ்சம் உள்ளனாலும் போயிடுவோம். போக போக இந்த பெரிய குத்தகையெல்லாம் தாண்டும் போது பாதி பசங்களுக்கு ஏறுறதுக்கே வழி இருக்காது. அப்புறம் வண்டியில் வருவாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த ஸ்கூல் டேஸ் வந்து ரொம்ப இருந்துச்சு. வேறு பஸ்ஸெல்லாம் இருக்காதுங்க. அப்புறம் யாராச்சும் வண்டி பிடிச்சி வருவாங்க. சில பேர் நடந்து வந்து 10 மணிக்கெல்லாம் ஸ்கூல் சேருவாங்க. அது ஏறுறதுக்கே அந்த பஸ்ஸில் வழி இருக்காது. அதுவும் நிறைய பொண்ணுங்க பாவம் பேக் அப்படியே தூக்கி தூக்கி முன்னாடி உட்காந்துருந்தாலும் அவங்களுக்கு நல்லா அந்த தொண்டை வரைக்கும் இருக்குங்க பேக். அந்த அளவுக்கு யார் உட்காந்துருக்குறாங்களோ பொதுமக்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க. எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, அந்த பேக்கை வந்து வச்சுப்பாங்க. உட்காந்துருக்கிற ஸ்கூல் பிள்ளைங்களுமே எல்லா பேக்கையும் வச்சுட்டு அவங்க கரெக்டாக சப்போர்ட் பண்ணுவாங்க எல்லாருக்கும். அந்த ஒரே பேருந்தில் தான் போனோம். அந்த ஒரு பேருந்தும் சில நாளைக்கு பிரேக் டவுன் ஆச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அப்போ நமக்கு பஸ் வருதா வரலையாங்கிறது தெரியாது. நம்ம வெயிட் பண்ணிகிட்டே இருக்கோம். கிட்டத்தட்ட 8:50 9 மணி நெருங்க போகிற டயத்தில் தான் பஸ்ஸு வரல அப்படிங்கிறதே எங்களுக்கு தெரியும். அதுக்கு பிறகு நடந்து போய் அதே செம்போடு அப்படிங்கிற அந்த அது தூரத்துக்கு 4 கிலோமீட்டருக்கு நடந்து போயிட்டு அப்புறமும் திரும்ப பஸ் ஏறி ஒரு 6-7 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போய் சேர்றதுக்கே லேட் ஆகும். நமக்கு ஒரே பஸ்ஸுங்கிறதுனால ஸ்கூல்லையுமே எக்ஸ்கூஸ் கொடுப்பாங்க, ஒன்றும் சொல்ல மாட்டாங்க பெருசாக. இருந்தாலும் அது ஒரு கஷ்டப்பட்டு படித்த படிப்புங்க அந்த 9th, 10th, +1, +2 எல்லாம். +1, +2லாம் ரொம்ப பசங்க அந்த ஏரியா பசங்களே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படித்தாங்க.
நாங்களும் +2 முடிச்சோடனே ப்ரைவேட் பஸ் எல்லாம் வந்துருச்சுங்க. அடுத்தடுத்து அப்புறம் பஸ் எல்லாம் விட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ப்ரைவேட் பஸ்ஸு போகுது, கவர்மெண்ட் பஸ்ஸு கம்மியாக தான் இருக்குது. அப்போ அந்த ஒரே பஸ்ஸு தாங்க. அந்த ஒரு பஸ்ஸும் எங்கே பிரேக் டவுன் ஆகுதோ அந்த இடத்துலேருந்தே நடந்து போவோம். நடந்து போய் மெயின் ரோட்டில் எங்கே பஸ்ஸு வருதா அப்படி இல்லாட்டியும் மேக்ஸிமம் நடந்தே தான் போகிற மாதிரி இருக்கும். அது ஒரு கஷ்டப்பட்ட படிப்புங்க. ரொம்பவே கஷ்டப்பட்டு படித்தாச்சு. அன்னைக்கு பட்ட வலியெல்லாம் இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. நாளைக்கு பேசுவோம்.